மகா ஞானி அந்த உலகில் அவன் சுவாசிக்கும் உணர்வு எதுவானாலும் அதுல வந்து நஞ்சினை பிரித்து விட்டு ஒளியின் சுடராதான் மாற்றிக்கொண்டது. ஆனால் இந்த மனித உடலில் அவர்கள் பற்றிய பின்பற்றிய உணர்வை நமக்குள் சேர்த்தால்தான் என்றும் ஒளியின் சுடராக நாம் நிறைக்க முடியும். அதை பெறச் செய்வதற்குத்தான் இந்த நிலையை. இப்ப எனக்கு சுயநலம் ஜாஸ்தி. ஏனென்றால் நீங்கெல்லாம் பெறணும் பெறணும் பெறணுங்கிற வகையில நினைக்கும் போது அது எனக்குள் வளர்ந்துகிட்டே இருக்குது. அப்ப நீங்கெல்லாம் மகிழ்ச்சியா சொல்லும் போது அந்த மகிழ்ச்சி எனக்குள் விளையும். இந்த சுயநலத்தை கருதிதான் உங்களுக்குள் இந்த பொது நலத்தின் சக்தியை பெறும். இதே மாதிரி நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும் நான் சுயநலமா எண்ணும் போது நீங்களும் அந்த சுயநலமா எல்லாரும் நல்லா இருக்கணும் எனக்குன்னா அந்த சுயநலம் பொதுநலமானாலும் அது சுயநலம். இப்ப நம்ம ஆயிரம் பேர் சேர்த்து ஒன்னாக இருக்கும்போதுதான் அந்த மகிழ்ச்சி. பல பல லட்சக்கணக்கான உணர்வை எல்லோரும் நல்லா இருக்கும் எண்ணிதான் மகரிஷி. பல கோள்களின் சக்தியினுடைய உணர்வுகளை மாற்றும் போதுதான் சூரியன் ஒளி. ஆகவே நமக்குள் இந்த உணர்வின் இயக்கத்தின் நிலையில் கொண்டுதான் நாம் உயிரின் ஒளி. ஆகவே நாம இதை பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை. ஆறாவது அறிவு கார்த்திகேயா. எப்பொருளையும் நாம் அறிந்திடும் உணர்வுகள், எப்பொருளையும் கண்டுணர்ந்து படைத்திடும் உணர்வுகள் தான் கார்த்திகேயா.